வெறும் கல்லு. அந்த கல்லுல கூட ஈரம் இருக்கும். உங்களுக்கு அதுவும் இல்லை. நான் சொல்றேன், நீ கடவுளே இல்லை, நாராயணா இல்லை. நாராயணா சொல்லாதே, நாராயணா சொல்லாதே, நாராயணா இல்லை, நாராயணா இல்லை, நாராயணா இல்லை, நாராயணா இல்லை.
நான் சாகிறதை தடுக்க நீயா? நாராயணன். கை வலிக்குதா?
நாராயணங்கிற பேரை கட்டதும் ஆத்திரத்தில் அடிச்சுட்டேன்.
ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். அந்த நாராயணன் உனக்கு அப்படி என்னதாப்பா துரோகம் பண்ணிட்டான்?
ஒன்னா ரெண்டா
சொல்லு, எண்ணிக்கிறேன்.
நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான். என் குடும்பத்தையே நாசமாக்கிட்டான்.
நிறுத்து நிறுத்து. ரொம்ப கஷ்டப்பட்டியோ?
கொஞ்சமா நஞ்சமா வாழ்க்கை பூரா உங்க நாராயணன் நம்பி நான் பட்ட பாடு.
நாராயணாவென்று நாவாரச் சொல்வோர்க்கு தீராத வினையெல்லாம் தீர்ந்துவிடும் அறிவாயோ. உன்னைத்தான் நீ அறிவாய். உன்னைத்தான் நீ அறிவாய். உலகெங்கும் நான் அறிவேன். உன்னை விட கவலை கொண்டோ உலகெங்கும் கோடியுண்டு. உன்னைத்தான் நீ அறிவாய். அவருக்கும் அன்னமிட திருடிய தன் மகனின் கலையெடுத்தான். அடியவர் யாவருக்கும் அன்னமிட தலைவன் கபீர்தாசன் கலங்கி நின்றான். தலைவன் கபீர்தாசன் கலங்கி நின்றான். உன்னைத்தான் நீ அறிவாய். உலகெங்கும் நான் அறிவேன். உன்னை விட கவலை கொண்டோர் உலகெங்கும் கோடியுண்டு. உன்னைத்தான் நீ அறிவாய்.
அரசர்க்குரிய பொருள் தன்னை எடுத்து அழகிய ராமனுக்கு கோயில் கண்டான். அரசர்க்குரிய பொருள் தன்னை எடுத்து அழகிய ராமனுக்கு கோயில் கண்டான். மன்னவன் கோபம் கொண்டு சிறை பிடித்தான்.
மன்னவன் கோபம் கொண்டு சிறை பிடித்தான், மயங்க சவுக்கடித்து விலங்கு விட்டான், மயங்க சவுக்கடித்து விலங்கு விட்டான். தேவனுக்கே நேசன் அவன்தான், ராமனுக்கே தாசன் ராமதாசன். தேவனுக்கே நேசன் அவன்தான், ராமனுக்கே தாசன் ராமதாசன். உன்னைத்தான் நீ அறிவாய், உலகெங்கும் நான் அறிவேன். உன்னை விட கவலை கொண்டோ உலகெங்கும் கோடியுண்டு. உன்னைத்தான் நீ அறிவாய்.
உண்மைதான் சாமி, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். அந்த நாராயண பக்தியார எத்தனையோ சோதனைகளை தாங்கிக்கிட்டு லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு முன்னாடி நான் கேவலம் வெறும் புழு. அவங்க காலடி போட்ட மண்ணுக்கு கூட நான் சமானம் இல்லாதவன். இந்த உண்மைகள் எல்லாம் இந்த முட்டாளுக்கு எடுத்து சொன்னீங்களே, உங்களை போய் நான் அவசரப்பட்டு அடிச்சுட்டேனே, நான் பாவி. எனக்கு விமோசனமே கிடையாது, எனக்கு விமோசனமே கிடையாது.
இரு இரு இரு.
அங்க யார் வரா பாரு. லட்சுமி,
என்னங்க?
நீங்க எங்க போயிருந்தீங்க? நீங்க எப்படி வந்தீங்க?
எங்களுக்காக நீங்க இங்க காத்துட்டு இருக்கிறதா இவர் தாங்க சொன்னாரு.
இவரா?
ஆமாங்க.